கமலஹாசன் கன்னட மொழி தமிழ் மொழியிலிருந்து தான் உருவானது அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி கன்னடர்கள் ரொம்ப கோவிச்சுக்கிறாங்க. கமலஹாசன் படத்தை வந்து நாங்க கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி தமிழர்களாகிய நாம எல்லாமே கன்னடர்கள் மேல கோவப்படுறோம். இந்த கோபம் அர்த்தமற்றது. காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய ஆட்சியாளர்கள், நம்மை ஆட்சி செய்தவர்களே தமிழ் மொழியோட பெருமையை பல இடங்கள்ல வீழ்த்திருக்காங்க, அழிச்சிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்மை ஆண்டவர்கள் தமிழர்களாக இல்லாம போனதுனாலதான். இப்போ இருக்கக்கூடிய தலைமையும் சரி, இதே கட்சியின் முன்னாடி இருந்த தலைமையும் சரி, இவர்கள் அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையும் சரி, இவர்கள் தமிழர்களாக இல்லாம போனதுனால தமிழுக்கு வரக்கூடிய பெருமைகளை எல்லாத்தையுமே சீரழிச்சிட்டாங்க. அதுல ஒண்ணுதான் தமிழ்தாய் வாழ்த்துல நீக்கப்பட்ட வரிகள். கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தில் உதித்தெழுந்தே அப்படின்னு சொல்லி இருந்த இந்த வரிகள் எல்லாம் நீக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா, தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளு இந்த மொழிகள்லாம் உருவானது அப்படின்னு சொன்னா இந்த மொழிக்கு எவ்வளவு பெருமை, இந்த பெருமை தமிழ் மொழிக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப கவனமா இருந்ததுனால நீக்கிட்டாங்க. அதை மட்டும் நீக்கலங்க, அவங்களோட முதலாளி, அவங்களோட ஓனர் கோவிச்சுக்குவாங்கன்னு சொல்லி பாருங்க, ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்தொழிந்து சிதையா உன் சீரிழமை அப்படின்னு சொல்லி தமிழை குறிப்பிட்டிருக்கு. சிதையா உன் சீரிழமை, ஆரியம் போல வழக்கொழிந்து அழிஞ்சு போகாம, சிதைந்து போகாம இன்னைக்கும் நீ இளமையா இருக்கிற அப்படின்னு சொல்லி தமிழை சொல்ற அந்த வார்த்தையும் நீக்கியிருக்காங்க. அப்ப என்ன, ஆரியத்திற்கு இவங்க அடிமையா இருந்திருக்காங்க. இவங்க ஆரியத்திற்கு பல்வேறு முறைகள்ல அடிமையா இருந்துட்டு தமிழ் தலைமைகளையும் தமிழ் ஆளுமைகளையும் இவர்கள் பிஜேபியின் பி டீம், ஆரிய அடிமை அப்படின்னு இவங்களே சொல்லிடுவாங்க. அதாவது ஒரு இடத்துல திருடு போயிருது, எல்லாரும் கள்ளன் கள்ளன் கள்ளன்னு கத்தும் போது திருடன் கூட்டத்துக்குள்ள சேர்ந்து கள்ளன் கள்ளன் கள்ளன்னு கத்துற மாதிரி இவர் அடிமையா, இவங்க அடிமையா இருந்துட்டு தமிழர்களை அடிமை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்பவும் இவங்களோட ஆட்சியில இருக்கிறதுனாலையும் தமிழர்கள் அடிமைகள் தான். எவ்வளவு பெரிய ஒரு இனம் தனக்கான தலைமையை இன்னும் திரையரங்குகள்ல தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பாருங்க, அது பாடியிருக்கிறான். முன்னந்தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ் மொழி குணர்வில் மூத்தவர், திசையெல்லாம் பறந்து உலகை அளந்தவர், இன்னொரு இயலிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலன் தேயத்து இறைமையர், என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள், எனினும் என்ன இன்று இவர்கள் அடிமைகள்.